Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போனால், ரீசெண்டாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பிரபலமாக பார்த்தீங்கன்னா ஒரு வைரல் ஆகிட்டுருக்கு. பொதுக்குழு நடக்க போகுது, பொதுக்குழுக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் வரப்போகிறாரு, தென் மாவட்டங்கள் சேர்ந்த முன்னாள் அமைச்சர்லாம் அழைத்து வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. பட் இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உறுதியான தகவல் தெரியாட்டியும், பட் இது வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பை வந்து ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ஓபிஎஸ் உள்ளே வந்துட்டாருனாலே முடிஞ்சுச்சு. ஏன்னா லாஸ்ட் பொதுக்குழு அவர் வந்து கிளம் கிளம்பும் போது அவர் மேலே பாட்டில்லாம் வீசினாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் சலசலப்பு ஏற்பட்டுச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு இருக்கட்டும், ஆனால் பாட்டில் எரிஞ்சு வீசுகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்கில் வந்திருக்காரு. அதிமுக உச்சபட்ச முதலமைச்சர் மூணு டைம் பார்த்தீங்கன்னா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பாட்டில் கொண்டு எரிஞ்சது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிமுகவினரே அதிர்ச்சி உள்ளாக்கியிருக்கு. ஏன்னா வந்து அவர் வந்து வேறு கட்சிக்கு போகல, இன்ன வரைக்குமே வேறு கட்சியோட பார்த்தீங்கன்னா இணையலை. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் அவர் இணைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி எதுக்கு தயங்குறாருன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு போட்டியாக வந்துடுவான்ற பயம். செங்கோட்டையன் செங்கோட்டையன் போன்ற நபர்களும் போட்டியாக வந்துடுவான்னு சொல்லிட்டு அவரை டம்மியாக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணதாக சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பொறுமை காத்துட்டு வராங்க. குறிப்பிட்ட டைம் அப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.